Santhosh, KK நகர். எல்லாத்தையும் படைத்தது கடவுள் தாங்கிறீங்க, எதுக்கு படைச்சோன்னு யாருமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. படைப்பின் நோக்கம் என்ன? அதான் கேள்வி.
அதாவது எல்லா கடவுள் நம்பிக்கையாளர்களும் சொல்றது என்னன்னு கேட்டா, மனிதனை கடவுள் படைத்தாரு, அதை மட்டும் கரெக்டா சொல்லி போடுறீங்க, ஏன் படைச்சாரு அப்படிங்கிற சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு கேட்கிறார். அது வேற மதங்கள்ல இதை பத்தி என்ன சொல்லிருக்குன்னு எனக்கு தெரியல. ஆனால் இஸ்லாத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கிறது, மனிதனை கடவுள் படைத்ததற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், மனிதனை படைப்பதற்கு முன்னாடியே வானவர்கள் ஒரு படைப்பு கடவுள் படைச்சார். மலக்குகள் நாங்க சொல்லுவோம், அது வானவர்கள் சொல்லுவாங்க. வானவர்கள்னா மனிதன் அல்லாத இன்னொரு படைப்பு, கடவுளை வணங்கி கொண்டே இருப்பார்கள். இப்ப பார்த்தாலும் கடவுள் என்ன சொன்னாலும் அதை செய்வார்கள். அவங்க சுயமா சிந்திக்க மாட்டார்கள். குனினா குனிவார்கள், எந்திரின்னு சொல்ற வரைக்கும் குனிஞ்சிட்டே தான் இருப்பார்கள். உதாரணமா நிக்க சொன்னா நிற்பார்கள், உட்கார்ந்து சொல்ற வரைக்கும் நின்றுட்டே இருப்பார்கள். இந்த மாதிரி ஒரு படைப்பை கடவுள் துவக்கத்துல படைச்சு இருந்தார். அவரை வணங்க வேண்டிய அளவுக்கு எல்லாரும் வணங்கினார்கள், அதுல எந்த ஒரு குறையும் கிடையாது. ஆனா கடவுள் என்ன நினைக்கிறார்னு கேட்டா, இப்படி ஒரு படைப்பு இருப்பதோட நம்முடைய ஆற்றலை வல்லமை வெளிப்படுத்துவதற்கு இன்னொரு வகையான படைப்பை நம்ம படைக்க வேண்டும். அந்த படைப்பு சுயமாக சிந்தித்து, சுயமாக ஆய்வு செய்து, சுயமாக முடிவு செய்யக்கூடிய படைப்பாக இருக்க வேண்டும். அதுக்கு தேவையான அனைத்தையும் அதுவே கண்டுபிடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் மிக்க ஒரு படைப்பை படைக்க வேண்டும். அதை படைப்பதன் மூலமாக கடவுளுடைய ஆற்றல் வெளிப்படும். இந்த மாதிரி ஒரு கம்ப்யூட்டர் ஒருத்தன் படைச்சான்னு சொன்னா கம்ப்யூட்டருடைய ஆற்றல் மட்டும் வெளிப்படாது, கம்ப்யூட்டரை படைச்சான்ல அவனுடைய மூளையும் வெளிப்படும். அந்த மாதிரி மனிதனை கடவுள் என்ன நினைக்கிறார், ஒரு படைப்பு வேணும், நம்ம படைச்சிருக்கிற படைப்புகள்ல அதுவா சிந்தித்து, அதுவா ஆராய்ச்சி பண்ணி, அதுவா நல்லது கெட்டதை தீர்மானித்து செய்யக்கூடிய ஒரு படைப்பை படைக்க வேண்டும். அவருடைய எல்லாமே அவருடைய ஆற்றலை காட்டுவதற்கு தான், நான் எப்படிப்பட்ட ஒரு ஆளுன்னு காட்டுவதற்கு தான் அதை இந்த மாதிரி ஒரு படைப்பை படைக்கிறார். மனிதனை பொறுத்த வரைக்கும் அவனுக்கு கடவுள் அறிவை கொடுத்தார். இந்த அறிவை கொண்டு என்ன செய்யலாம்? நல்ல வழிக்கும் போகலாம், கெட்ட வழிக்கும் போகலாம். இப்ப நம்ம ஒரு குடிக்கிறான்னு வைங்களேன், அவன் குடிக்காம இருக்கலாமா இல்லையா? ஒரு குடிகாரனா இருக்கக்கூடியவன் நினைச்சான்னா குடிக்கலாம், நினைச்சான்னா குடிக்காம கூட இருக்கலாம். திருடுறான்னு வைங்களேன், திருடினா விட்டவும் செஞ்சிடலாம்ல, திருடவும் செய்யலாம், திருடுற விட்டு விலகி கொள்ளவும் செய்யலாம். அப்ப இவன் வந்து நல்லது கெட்டது ரெண்டு பாதையும் அவனுக்கு காட்டி கொடுத்து, நீ அறிவை ஒழுங்கா பயன்படுத்தி நல்லதை செய்யறியா, கெட்டதுல இருந்து விலகி கொள்றியா, கெட்டதுல இருந்து விலகி கொள்ள நீ நினைத்தால் அதுக்கு அந்த அறிவு உனக்கு துணை செய்யும், அந்த அறிவு உதவியாக இருக்கும். நீ அந்த பயன்படுத்த தவறு என்னன்னு சொன்னா நீ வந்து தவறான வழியை தேர்ந்தெடுத்துக்கிறவ அப்படின்னு ஒரு வழியை கொடுத்து விட்டு, இந்த பரீட்சையில் யார் தேர்கிறாரோ அவருக்கு பரிசளிப்பது.
இந்த போட்டியை வைத்து யார் வந்து அந்த அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து சிந்தித்து பார்த்து சரியானதை ஏற்றுக்கொண்டு தவறானதை விட்டு விலகி நடந்து கொள்கிறாரோ அவருக்கு நான் பரிசு தருவேன். அந்த மாதிரி இல்லாம உன் இஷ்டத்துக்கு நடந்து கொண்டேயானால் உன்னை தண்டிப்பேன் என்கிற ஒரு எச்சரிக்கையும் கொடுத்து இந்த அறிவை ஒழுங்கா பயன்படுத்தணும். அதன் மூலமாக நீ வந்து என்ன செய்யணும், ஒரு நல்ல ஒரு சேவைகளை செய்யணும் என்பதற்கு தான் கடவுள் வந்து மனிதனை படைச்சாரு. மனிதனை படைச்ச நோக்கம் என்னன்னு கேட்டா, அது சுயமாக சிந்தித்து தேவையானதை அதுவே கண்டுபிடித்து. ஆடெல்லாம் ஏதாவது கண்டுபிடிக்குமா? ஆடு மாடுக்கெல்லாம் உயிர் இருக்கதான் செய்யுது, என்னத்தையா கண்டுபிடிக்குமான்னா கண்டுபிடிக்காது. நம்ம தான் என்ன செய்யணும், ஒரு அரிசியை கூட அரிசியா இல்லாம அதை சோறாக்கி, சோறை கஞ்சி ஆக்கி, கூழாக்கி, பிரியாணி ஆக்கி, குஸ்காவாக்கி, என்னமாவது ஆக்கி இப்படிதான் பண்ணிக்கிட்டே இருக்கிறோமா இல்லையா? இப்படி எல்லாம் வந்து மூளையை செலவழித்து இப்படி பலவிதமான விஷயங்களை கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு படைப்பை நம்ம படைக்க வேண்டும். மற்றவர்களாம் கடவுள் என்ன செய்வாரு, அவரே உட்கார்ந்து டைரக்ஷன் பண்ணி உட்கார்ந்துட்டு இருப்பார். ஒண்ணு ஒண்ணுக்கு மனுஷனுக்கு மூளையை மட்டும் கொடுத்தாச்சு, அது வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும். சாவி கொடுத்துட்டு பொம்மை ஓடுற மாதிரி நமக்கு கடவுள் மூளையை கொடுத்து விட்டார். அப்படி ஒரு ஆற்றலை, தன்னுடைய ஆற்றலை காட்டுவதற்காக வேண்டியும் அந்த மூளையை செயல்படுத்தி ஒழுங்காக நடத்தவர்களுக்கு பரிசு கொடுப்பதற்கு. மூளை இல்லாட்டி பரிசு கொடுக்க முடியாதுல்ல. ஒரு மிஷினுக்கு பரிசு கொடுக்க முடியுமா? கம்ப்யூட்டர் கணக்கு போடுது, அதுக்கு ஏதாவது பரிசு கொடுப்பாங்களா? அது மூளை கிடையாது, அதுக்கு பரிசு கொடுக்கிறது? பரிசு கொடுக்கிறதா இருந்தா மூளை இருந்து சிந்தித்து பார்த்து இதை செய்யலாம் செய்யாம இருக்கலாம் என்று ரெண்டு நிலை இருக்கும் பொழுது ஒன்றை தேர்ந்தெடுத்துக் கொள்வதற்கு தான் பரிசு கொடுக்க முடியும். அந்த மாதிரி ஒரு படைப்பை படைத்து பரிசு கொடுப்பதற்கு கடவுள் படைத்தாரு என்று இஸ்லாம்.